பேசும் இதயம். கவிதா காத்திருப்பாள். கதையாக்கம் Amalraj Francis, இலங்கையிலிருந்து. கனவுகளுக்குள்ளே கட்டி புரண்டு கொண்டிருந்தது அன்றைய தூக்கம். நிலா ஒருமுறை வெட்கி மேகத்திற்குள் புதைந்து போன போது இரவு தலை தூக்கியது. இரண்டு பக்கமும் உருண்டு பிரண்ட போதும் ராகுலனால் கனவை ஓரம் கட்டி எழுந்திருக்க முடியவில்லை. கடிகாரம் கூட ராகுலனை எழுப்புவதிலேயே குறியாயிருந்தது அலாரம் அடித்தபடி. என்னவோ கனவில் வந்தவள் ஒருவாறு அகன்றாள். கனவு களைய தூக்கம் தடுமாற கண்கள் ஒருவாறு விழித்துக் கொண்டன. அன்று வெள்ளிக்கிழமை. காலையிலேயே அம்மா நெற்றியில் பட்டையோடும் கையில் மணியோடும் உதட்டில் தேவாரத்தோடும் சாமி அறைக்குள் செட்டில் ஆயிருப்பாள் என்பதை அறிந்து வைத்திருக்கும் ராகுலன் குழப்பமின்றி ஷாலினி டீ போடன் பிளீஸ் என தங்கையிடம் கூறியபடி சோம்பல் கட்டுக்களை முறித்துக்கொண்டு கட்டிலிலிருந்து சில்லென இருக்கும் தரையில் கால் பதித்தான். அன்றைய நாள் ராகுலனிற்கு மீண்டும் அந்த வரம் கிடைக்கப் போகும் நாள். தவமின்றி வரம் கிடைக்கும் ஓர் உன்னத நாள். வாழ்க்கையில் எண்ணும் போதெல்லாம் மனதுக்குள்ளே பூச்சொரியும் ஒரு பூரண நாள். சூரியனிற்காய் காத்திருக்கும் ஆம்பல்கள் போல அந்த வரத்திற்காய் ஒற்றைக்காலில் நின்றது ராகுலனின் மனம். ரோஜா மொட்டுக்கள் மலர்வதை அவன் என்றுமே பார்த்ததில்லை. சிற்பம் பேசியதை என்றுமே கேட்டதில்லை அவன். நிலவு கூட நின்று சிரித்ததை கண்டதில்லை அவன். அவன் அனைத்தையும் இன்று ஒரே நாளில் அனுபவிக்கப் போகிறான். ஆம், அவன் மனம் பூத்த மல்லிகை கவிதாவை மூன்று வருடங்களின் பின் சந்திக்கப் போகின்றான் ராகுலன்.
மீண்டும் மீண்டும் ஓயாமல் காதல் நெஞ்சை அள்ளும் நீயே எந்தன் சுகவாசல்.
கல்லும் முள்ளும் கண்டாலும் உண்மை காதல் வாழும், உன்னில் நானே கண்ட வேதம். பனி பூவாய் என் மேல் விழுந்தாய், உயிரே உறையுதடி. இதற்கும் மேலாக ஆசைகள் வந்து கவிதையில் சேருதடி, என் கவிதையில் சேருதடி. மீண்டும் மீண்டும் ஓயாமல் காதல் நெஞ்சை அள்ளும், நீயே எந்தன் சுகவாசல். உண்மை காதல் மறையாது, பாதை கூட தவறாமல் ஜீவன் ஒன்றே எண்ணி வாழும். எந்த காலம் பிறந்தாலும் காலம் சொல்லும் பதிலாக தெய்வீகமே இந்த காதல். தாயைப் போலே நான் அள்ளிக்கொள்வேன் உன்னை, உன்னை நெஞ்சுக்குள்ளே. விடுமுறை காணாமல் தொடர்ந்திடக் கூடாதா நானும் நீயும் வாழ்க்கை தோறும். மீண்டும் மீண்டும் போயாமல் காதல் நெஞ்சை அள்ளும், நீயே எந்தன் சுகவாசல். கல்லும் முள்ளும் கண்டாலும் உண்மை காதல் வாழும், உன்னில் நானே கண்ட வேதம். மின்னல் ஒன்று கரை வீச, நெஞ்சம் ஒன்று குடை சாய, மின்னல் நீயே நெஞ்சம் நானே. தென்றல் வந்து முத்தம் இடம் கோரத்தீயும் பூவாய் மாறத்தீயும் நானே தென்றல் நீ.
ஆசையெல்லாம் நான் அள்ளிக்கொண்டு வந்தேன் வந்தேன் உந்தன் வாசல். புயல் என்ன மழை என்னவோ கடந்திட வேண்டாமா, நானும் நீயும் வாழ்க்கை தோறும். மீண்டும் மீண்டும் ஓயாமல் காதல் நெஞ்சை அள்ளும் நீயே எந்தன் சுகவாசல். கல்லும் உள்ளம் கண்டாலும் உண்மை காதல் வாழும்.
கவிதா ஓவியங்களின் ஒட்டுமொத்த படைப்பு. புது குடியிருப்பில் இணைந்த ஜோடி மூன்று வருடங்களின் பின்னர் இன்றுதான் சந்திக்கப் போகிறது கிளிநொச்சியில். இராணுவ படையெடுப்பில் சிக்கிய ஹதியானது இவர்கள் காதலும் தான். மூன்று வருடங்களின் பின்னர் இன்று இந்த காதல் மீள் குடியேற்றப்பட போகிறது. நீண்ட நாட்களுக்கு பின்னர் கவிதாவை சந்திக்கப் போகும் அந்த தருணங்கள் ராகுலனின் இதயத்திற்குள் பூச்சொரிந்தன. அவள் அழகை காண மறுத்த இந்த மூன்று வருடங்கள் அவனுக்கு பாலைவனத்தில் தொலைந்த தண்ணீராய் போனது. அதுவும் தான் கவிதாவை பார்க்க வருவதே அவளுக்கே தெரியாமல் நிகழ வேண்டும் என்பதும் ராகுலனின் காதல் திட்டம். இன்னும் சில மணிகளில் அவள் வீட்டில் அவளுக்கே தெரியாமல் அவள் முன் போய் நிற்கப் போவதை உணரும் போதெல்லாம் ராகுலனின் முகத்தில் நட்சத்திரங்கள் ஒளிர்ந்தன. நேரம் வந்தது. பேருந்தில் ஏறி அவள் ஊரை நோக்கி பயணமானான் ராகுலன். சட்டை பையெல்லாம் கனவுகள். பர்சில் இருந்த பண நோட்டுகள் கூட இவனுக்கு பூக்களாகவே தெரிகின்றன. மனம் முழுவதும் அவள். இன்னும் இரண்டே மணித்தியாலங்கள் அவள் ஊரை அடையும் இந்த பஸ் வண்டி. மூன்று வருடங்கள் பொறுத்தவன் இந்த இரண்டு மணித்தியாலங்களில் முடிந்து போகிறான். வீதியின் இரு மருங்கிலும் அழகிய மரங்கள். அவற்றுள் சில போரினால் காயப்பட்டிருந்தன. அந்த ஊனமுற்ற மரங்கள் கூட இவன் காதல் பார்வைகளில் அழகாகவே காட்சி கொடுத்தன. இன்னும் ஒரு மணித்தியாலம். சாரதி மேல் இன்று போல் என்றுமே இவனுக்கு ஆத்திரம் வந்ததில்லை. யோ, என்னைய இவ்வளவு ஸ்லோவா ஓட்டுற வண்டிய என்று கேட்க நினைத்தாலும் வெட்கம் அவனை அனுமதிக்கவில்லை. ஒரு வார பஸ் கவிதாவின் ஊரை அடைந்தது. கால்களை நிலத்தில் வைக்க இவன் கால்கள் வெட்கின.
ஏதோ புனித பூமியில் கால் வைத்த புத்துணர்ச்சி இவன் மனதுள். இது கவிதாவின் மண், அவளைப் போலவே அழகாயிருக்கிறது என்கிறது இவன் மனம். பஸ்ஸில் இருந்து இறங்கியவன் கவிதாவின் வீடு நோக்கி நடந்தான். பேருந்து தரிப்பு நிலையத்தில் இருந்து வெறும் இருநூறு மீட்டர் தொலைவு கவிதாவின் வீடு. இருநூறு மீட்டர் இவனுக்கு இன்று ஈராயிரம் கிலோமீட்டர். ராகுலனின் ஒவ்வொரு எட்டும் கவிதாவின் அழகை காண அவசரப்பட்டன. வீடு வந்தது. வாசலில் நின்று கவிதா என்றான் ராகுலன். முதலில் வெளியே வந்தது ஒரு அழகிய நாய். அவளைப் போலவே அழகாயிருக்கிறதே இந்த நாய்க்குட்டி, அவள் செல்லமாயிருக்குமோ என்றபடி மீண்டும் கவிதா கொஞ்சம் குரல் வளைய நிமிர்த்தி சத்தமாய் அழைத்தான் ராகுலன். வாசலில் இப்பொழுது கவிதாவின் தாய். அட ராகுவா, வாடா தம்பி, சுகமா இருக்கிறியா என்றபடி ராகுலனை உள்ளே அழைத்து போனாள். ராகுலன் என்றாலே கவிதாவின் வீட்டாருக்கு அலாதி பிரியம். உள்ளே சென்ற ராகுலனின் கண்கள் கவிதாவை தேடி ஒவ்வொரு அறை கதவுகளை நோக்கியபடி இருந்தன. கவிதா எங்கே, கவிதா எங்கே என சண்டையிட்டன அவன் கருவிழிகள். சிரிப்போடு உள்ளே அழைத்த கவிதாவின் தாய் கனப்பொழுதில் ராகுலனை நோக்கி தலையில் கைகளை அடித்தபடி அழ ஆரம்பித்தான். ராகுலனிற்கு எதுவும் புரிவதாயில்லை. இருந்தும் கவிதாவிடம் கேட்டால் தெரிந்துவிடும் என்கின்ற சிந்தனையில், கவிதா எங்க ஆண்டி என கேட்டபடி ராகுலன் தலையை உயர்த்த எதிர் சுவரில் தொங்கிக் கொண்டிருந்த மாலையிட்ட கவிதாவின் புகைப்படம் இவனையே பார்த்து சிரித்தது. கதிரையிலிருந்து எழுந்த ராகுலன், கவிதா கவிதா எங்க ஆண்டி என அழ ஆரம்பித்தான்.
அவன் அழகை கொண்டாட வந்தவனால் அவள் புகைப்படத்தை மட்டுமே பார்க்க நேர்ந்தது. ரகு, முள்ளிவாய்க்காலில் அப்பாவை கொன்ற அந்த செல் கவிதாவையும் தான் தீர்த்தது. இன்றோடு அவள் இறந்து மூன்று வருடங்களாவது தம்பி. இன்னும் அவளை மறக்க முடியல என்று அழுது கொண்டு அறைக்குள் சென்றாள் கவிதாவின் தாய். ராகுவின் கண்களில் பார்வை இல்லை, கண்ணீர் மட்டுமே. பலரையும் கொன்று குவித்த இந்த போர் தனது கவிதாவையும் கொன்றிருக்கும் என்று அவன் கனவிலும் எண்ணவில்லை. மனிதரை மட்டுமல்ல, காதல்களை கூட கொன்று குவித்தது இந்த போராட்டம். கவிதா என்கின்ற அந்த ஓவியம் இனி ராகுலனின் இதயத்தில் மட்டுமே குடியிருக்க முடியும். இதயத்தில் கவிதா கவிதா என பறந்து கொண்டிருந்த அந்த பட்டாம்பூச்சிகள் நொடியில் இறந்தன. அனாதையாக்கப்பட்ட சந்தோஷம் கவிதா இன்றி வாழ முடியுமா என்பதை கேள்வியாய் உருவப்படுத்தியது இவனுள். கவிதா இறந்த அந்த மூன்று வருடமும் ராகுலன் மனதில் உயிரோடு வாழ்ந்ததைப் போல இன்னும் பல ஆண்டுகள் வாழட்டும் என எண்ணியபடி யாரிடமும் சொல்லாமல் கவிதாவின் வீட்டிலிருந்து புறப்பட்டான் ராகுலன். இப்பொழுதெல்லாம் ராகுலன் எண்ணுவது, இன்னும் ஒரு போராட்டம் வேண்டாம், உயிர்களோடு உணர்வுகளையும் சாகடிக்க இனியும் நம்மால் முடியாது.
உயிரிலே என் உயிரிலே உறைந்தவள் நீயடி, உனக்கென வாழ்கிறேன் நானடி. விழியிலே உன் விழியிலே விழுந்தவன் தானடி, உயிருடன் சாகிறேன் பாரடி. காணாமல் போனாயே இது காதல் சாபமா? நீ கரையை கடந்த பின்னாலும் நான் மூழ்கும் ஓடமா? உயிரிலே என் உயிரிலே உறைந்தவள் நீயடி, உனக்கென வாழ்கிறேன் நானடி.
கனவுகளில் வாழ்ந்து விட்டேன் இறுதி வரை, கண்களிலே தூவி விட்டாய் மண் துகளை. இந்த சோகம் எங்கு சுகமானது, அது வரமாக நீ தந்தது. நீ மறந்தாலுமே உன் காதல் மட்டும் என் துணையாக வருகின்றது. ஆறாத காயங்கள் என் வாழ்க்கை பாடமா, இனி தீயே வைத்து எரித்தாலும் என் நெஞ்சம் வேகுமா? உயிரிலே என் உயிரிலே உறைந்தவள் நீயடி, உயிருடன் சாகிறேன் பாரடி.
பேசும் இதயம் கேட்டீர்கள். கதையாக்கம் Amalraj Francis, இலங்கையிலிருந்து.